வாங்க வணக்கம். இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். வழக்கம் போல் சுட சுட சாதங்க, சாப்பாடு வச்சுக்கலாம். இன்றைக்கி ரசம் தாங்க வச்சுருக்கேன். பச்சை கொள்ளு நுணுக்கி போட்டு சீரக மிளகோடைய இப்போ கொள்ளு நுணுக்கி ரசம் வச்சாச்சுங்க. கொள்ளு ரசங்க, ரசம் ஊற்றிக்கலாம். அடுத்து பாருங்கள், மீள் மேக்கர் வருவல் தாங்க, வறுவல் வச்சுக்கலாம். இன்றைக்கி மதியம் லஞ்சு சுட சுட சாதம், பச்சை கொள்ளு அரைச்சி வச்ச ரசம், தயிர் இருக்குங்க, மீள் மேக்கர் வறுவல் பண்ணி வச்சுருக்கேங்க.